Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு சுய உழைப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு கிராமத்தில் சோம்பேறித்தனமான வேலு என்ற விவசாயி இருந்தான். அவனது வயலில் நெற்பயிர்கள் நன்கு விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்தன. அந்த நெற்பயிர்களுக்கு நடுவே ஒரு குருவி தன் குஞ்சுகளுடன் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அந்த குஞ்சுகள் இன்னும் பறக்க பழகவில்லை. ஒரு நாள் வயலுக்கு வந்த விவசாயி வேலு, அறுவடைக்கு நேரம் வந்துவிட்டது. நாளைக்கு என் நண்பர்களை அழைத்து வந்து அறுவடை செய்ய சொல்வேன் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான். இதை கேட்ட குஞ்சுகள் பயந்து போய் தாயிடம், அம்மா, நாம் வேறு இடத்திற்கு சென்று விடலாமா? நாளைக்கே அறுவடை செய்து விடுவார்களாம் என்று கேட்டன. அதற்கு தாய்க்குருவி, கவலைப்படாதீர்கள், இவன் பிறரை நம்பியிருக்கிறான், நண்பர்கள் அவ்வளவு எளிதாக வரமாட்டார்கள் என்றது. அடுத்த நாள் வேலுவின் நண்பர்கள் யாரும் அறுவடைக்கு வரவில்லை. இரண்டாம் நாள் வேலு மீண்டும் வயலுக்கு வந்து, நண்பர்கள் யாரும் வரவில்லை, நாளை என் உறவினர்களை அழைத்து வந்து அறுவடை செய்ய சொல்வேன் என்று பேசினான். இதை கேட்ட குஞ்சுகள் மீண்டும் பயந்து தாயிடம் முறையிட்டன. தாய்க்குருவி சிரித்தபடி, இப்போதும் இவன் பிறரைத்தான் நம்பியிருக்கிறான், உறவினர்களும் வரமாட்டார்கள், நாம் இன்னும் சில நாட்கள் இங்கேயே இருக்கலாம் என்றது. அதுபோலவே மறுநாள் எந்த உறவினர்களும் வரவில்லை. வேலு மிகவும் கோபமடைந்தான். நண்பர்களும் வரவில்லை, உறவினர்களும் வரவில்லை, பிறரை நம்பி இனி பயனில்லை. நானே காலை நானே அரிவாளை எடுத்துக்கொண்டு வந்து என் வயலை நானே அறுவடை செய்வேன் என்று உறுதியுடன் கூறினான். இந்த முறை தாய்க்குருவி, குஞ்சுகளே புறப்படுங்கள், இவன் இப்போது யாரையும் நம்பவில்லை, தன் வேலையை தானே செய்ய முடிவு எடுத்து விட்டான். ஒருவன் தனது வேலையை தானே செய்யத் தொடங்கினால் அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று கூறியது. குருவி தனது குஞ்சுகளை அழைத்து கொண்டு அடுத்த நொடியே அங்கிருந்து பறந்து சென்றது. சரியாக அடுத்த நாள் காலை வேலு தனியாக வந்து வயலை அறுவடை செய்யத் தொடங்கினான்.
பிறரை நம்பி காத்திருப்பதை விட நமது வேலையை நாமே செய்வதே சிறந்தது. ஒருவர் தன் சொந்த உழைப்பால் ஒரு காரியத்தை செய்தால் அதில் நிச்சயம் வெற்றி பெறுவார். இது சுய உழைப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. சுய உழைப்பின் சிறப்பையும் பிறரை நம்பி இருக்கக்கூடாது என்ற நல்ல கருத்தையும் இந்த கதை உணர்த்துகிறது. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.